ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்கூண்டு அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க இதன் மொத்த விலையாக பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே இந்த விலை நிகழ்ச்சம் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்ம எப்போவுமே வீடியோவில் போடுற விலையில் இருந்து ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை விலை குறைத்து பேசி தாங்க இடம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ